டேய் எதுக்குடா அப்படி சொன்னேன்?
அப்புறம் என்னடா செய்ய சொல்லுதான்? நாளைக்கு வாரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நாளையிலேருந்து வரமாட்டேன்னு சொல்லலாம். அவன் தான் ஒரு பதிலும் சொல்ல மாட்டான், வரமாட்டேங்க. ஆனால் ஒரு வாரத்தில் எப்படி என்னை வந்து கூட்டு போய் சொல்லி சொல்லுவான்னு ஒரு நம்பிக்கை. அதான் அப்படி சொல்லி வச்சுருக்கேன், பார்ப்போம்.
சரி பேர பேச வந்துட்டாங்க.
ஆமாம்
வந்தாச்சா?
ஆமாம் வந்துட்டேன்.
சரி பேக்குங்க, எதுவும் கிளாஸ் இருக்கா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பேக்கு காரில் வச்சுட்டு வந்தோம்.
சரி போமா வீட்டுக்கு.
சரி போவோம். ஆனால் இப்போ எதுக்கு வந்தீங்க சார்? எதுக்கு பார்த்தீங்க?
அது வீட்டுக்கு வா சொல்கிறேன்.
சொல்லுங்கள், இப்போவுமே சொல்லுங்கள்.
அது உனக்கும் பிரியாவுக்கும் கரஸில் போடுறதுக்கு ஏற்கனவே பேசியிருந்தோம்ல கல்யாணத்துக்கு முன்னாடி. அதான் இப்போ வந்து சார்ட்ட பேசினேன், பிரியா ரெகுலரில் வருவான்னு சொல்லதுக்கு. நீயும் ரெகுலரில் தானே வரேண்ணே, அதான் சொல்லிட்டு வரலான்ட்டு வந்தேன்.
அப்படியா? எனக்கும் சொல்லிட்டீங்களா?
அப்படியா? ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுதா?
ஏம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன்.
இல்லை ஏக்கு கேட்டேன் எப்படி சொல்லு.
இல்லை, இந்த செமஸ்டர் முடிகிற வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் என்ன கூட்டு போய் சொல்லலாம். அதுக்கப்புறம் கரஸில் தானே போடணும். அதான் இப்போ போட்டானா நான் வீட்டிலேருந்து படிப்பேன்னு நினச்சேன்.
அடி வாங்க போகிற. ஆ வரலாம். அப்புறம் நீ மட்டும் ஏக்கு வீட்டில் இருக்க, ரெண்டு பேரும் ஒன்றா வாங்க.
சரி
சரி போமா வீட்டுக்கு. பேக் பண்ணி தர சொன்னேன், ஞாபகம் இருக்கா இல்லையா?
சரி தாரேன் வாங்க.
நீங்கள் ரெண்டு பேக் பண்ணிட்டீங்களா இல்லையா?
அவங்க ரெண்டே பண்ணிட்டு தான் இருக்காங்க. பவி அவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. சௌமியா என்ன பண்ணிகிட்ருக்காங்க?
சரி போமாம்மா.
சரி போவோம் வாங்க.
நந்தினி
எத்த வாங்க உட்காருங்க. என்ன என்னத்த சொல்லுங்கள்.
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்கு தான் வந்தேன்.
இது என்னத்த புதுசாக இருக்குது பேசணுன்னுட்டு? எப்போதும் போல் வர வேண்டியதானே, கூப்பிட்ருக்க வேண்டியதானே, நானே வந்திருப்பேனாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரீங்க?
சரி நான் கேட்க பதில் சொல்லு.
சரி கேளுங்க, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும்.
என்ன என்ன சொல்ல போகிற நீ?
நான் சும்மா நேற்று சொன்னேன் இந்த கோவத்தில், மாமா மேலே உள்ள கோவம், அதுக்கு தான் அப்படி பேசிட்டேன். சரிங்களா? உங்களுக்கே தெரியும்ல நான் உங்கள்கிட்ட அப்படி பேசுவேனா? உங்களை விட்டு என்னால் இருக்க முடியுமா சொல்லுங்கள்.
அடிப்பாடி லூசு. ஏன் அண்ணம்மா வாடி எங்கே போய் சாப்பிட தான் சொன்னேன்? அங்கே தானே சொன்னேன், வேற என்ன? இதில் என்ன கோவம்? நான் அவன் கூட போவேன்னு நினச்சேன், நீ தம்பி கூட என்னை திட்டிட்டாட்டு போவேன்னு சொல்லுவேன்னு நினச்சேன். நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன்ட்ட. அதையே நினச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் விடு, நான் என்ன நினச்சேன் அதை பற்றி ஒன்றுமே நினைக்க மாட்டேன். நீ யார்? ஏன் அண்ணம்மா வரலாம்? ஏன்டி துறையாசுனா என்ன ஒன்று?
ம் மாமாவுக்கு செம்ம கோவம் நேற்று, ஒரே திட்டு நைட்டு ஃபுல்லாக. தெரியுமா எதுக்கு நீ அம்மாட்ட எப்படி பேசுன அப்படின்னு கரகரன்னு இழுத்து கொண்டு அங்கேயே போட்டு வந்திருப்பேன்னு ஒரே ரைடு.
சரி விடு, அவன் இன்ன வரைக்கும் நீ என்ன அப்படி பேசுனது இல்லைல்ல, அதான் கோவப்பட்டான். சரி அதை விடு, நீ இப்போ ஏன் போக மாட்டேக்க தம்பி கூட? என்னாச்சு உனக்கு? வேறு எதுவும் பிரச்சனையா சொல்லு.
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் ஏன் தம்பி கூட போக மாட்டாங்க? தம்பி இல்லாமல் நீ இருந்துருவியா?
இருக்க மாட்டேன். இவர் என்ன செய்ய?
அதைத்தான் நானும் கேட்கேன். இருக்க மாட்டேன்னு தெரியுதுல, அப்புறம் இருக்க வேண்டிய சூழ்நிலை என்ன அவசியம் வந்துட்டு உனக்கு இங்கே சொல்லு. தம்பி கஷ்டப்படுவாண்டி நீ இல்லைனா.
எனக்கு நல்லா தெரியும் தான் மாமா என்னை விட்டு இருந்துக்கிடாது, ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டு இருந்துக்கிடாது. நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் மாமா கோவப்படவே படாது என்கிட்ட.
ஏன்னா என்ன செய்ய?
சும்மா அதே சொல்லிட்டு இருக்காதே. என்ன செய்ய என்ன செய்ய என்ன பிரச்சனை சொல்லு. தம்பியும் வேண்டான்னு சொல்ல மாட்டான்.
மாமா எப்படி என்னை விட்டுட்டு போகிறாங்க? மாமா நைட்டு வரைக்கும் வா வாங்கு.
என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு சொல்ல ஏன்கிட்டயாட்டும். நீ தான் என்கிட்ட மறைக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லு. தம்பிகிட்ட சொல்ல பயப்படுத்தியா? என்கிட்ட சொல்லு.
எத்த நீங்களும் அப்படியே நினச்சிட்டு இருக்கிய நான் போக மாட்டேன்னு? நான் போகிறேன் மாமா கூட.
விளாடாதடி.
அங்கே பாருங்கள், ரெண்டு சூட்கேஸ் எடுத்து வச்சுருக்கேன்னா மாமா ட்ரெஸ்ஸு பேக் பண்ண சொல்லிச்சு, பண்ணியிருக்கேன். கீழே ஃபுல்லாக என் ட்ரெஸ்ஸு, மேலே ஃபுல்லாக மாமா ட்ரெஸ்ஸு.
அப்புறம் ஏன்டி அவன்கிட்ட வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க?
அதுவா, அது மாமாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ். மாமா எவ்வளோக்குள்ள என்னை கஷ்டப்படுத்திட்டு இத்தனை வருஷமா, அதுக்கு தான். அது கூட பரவாயில்ல. இந்த பொங்கலுக்கு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட எந்த அளவுக்கு பேசிச்சு தெரியுமா? என் கூட எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிச்சு, நான் நினச்சதெல்லாம் நிறைவேற்றிச்சு. ஆனால் என்கிட்ட சொல்லவே இல்லை. அதுக்கு தான் இருக்கட்டும், கஷ்டப்படட்டும் நல்லா.
பாவண்டி என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுவான் இன்னைக்கு.
எத்த சொல்லாதீங்க மாமாட்ட, சரியா? நான் நீங்கள் கேட்ட என்னால் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டோம்ல? ஆனால் சொல்லியிருக்கேன். நீங்கள் மாமாட்ட போய் சொல்லிடாதீங்க. சொல்லியாச்சு, சொன்னீங்க பேச மாட்டேன்.
நானும் உன்னை எப்படியாவது பேசி அனுப்பி வைக்கணும்னு தான் வந்தேன் இப்போ.
அப்படியா? நீங்கள் என்ன மாமாவே என்ன இருன்னு சொன்னாலும் நான் இருக்க மாட்டேனே. யார் சொன்னாலும் நான் இருக்க மாட்டேன். நான் மாமா கூட போயிடுவேன். எவ்வளோ நாளாக நான் கஷ்டப்பட்டிருக்கேன் மாமா இல்லாமல். மாமா இல்லாமல் நான் இருப்பணும், இருக்க மாட்டேனே.
சரிடி, போய் சந்தோஷமா இருண்ணே. சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லு என்ன. நீனும் சொல்லு, பவின்னு சொல்லு, சாமியை சொல்லிடலாம். நீங்கள் ரெண்டே சொல்லுங்க என்ன, அத்தை காத்திருக்கேன்.
அப்படியா? சொல்லிடுறேன்.
சரிடி.
யார்ட்டையும் சொல்லாதீங்க. இப்போ மாமா வரும். மாமா காலைல வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அண்ணன்கிட்ட கூட சொல்லிடாதீங்க. அண்ணனு தெரிஞ்சாலே மாமாவுக்கு தெரிஞ்சிடும். கல்யாணத்தோட உங்கள் பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? இப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரிடி சரி.
ஏம்மா என்னம்மா இங்கே மருமகிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கியா?
வா எங்கே போனேன்?
எங்கே போவேன், அவன்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன்.
சரிம்மா, காலைல எத்தனை மணிக்கு கிளம்புதியா? அதே வண்டி தானே?
ஆமாம்மா அதே வண்டி தான். காலைல எப்பவும் போல தான் கிளம்ப வண்டி தான்.
யாரெல்லாம்மா கிளம்புறியா?
வேறு யார்? நாங்கள் மூணு பேர் தான். வேறு யார்? பவி வரா. சாமியாக கூப்பிட்டு போக முடியாதுலாம்மா இப்போ. மூணு மாதம் கழிக்கட்டும், அப்புறம் மனம் வந்து கூப்பிட்டு வருவோம்.
சரியா சரி.
ஏம்மா சாமியாவும் நல்லா பார்த்துக்கோங்கம்மா. என்னம்மா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனால் கூட போங்க. மச்சானை கார் எடுத்துக்க சொல்லுங்கள், காரில் போயிட்டு வந்துடுங்க. என்னம்மா அக்காளையுமே கூட கூப்பிட்டு போங்கம்மா, புரியுதா? எப்போவும் சாமியாக கூட ஒரு ஆள் வீட்டில் இருங்கம்மா. நீங்களாச்சும் இல்லாட்ட அக்கா வச்சு நீங்கள் கிணத்துக்கு போனீங்கன்னா அந்த சுதா கிறுக்கை இங்கே இருக்க சொல்லுங்கள், தூங்கிட்டு இருக்க சொல்லாதீங்க.
சரியா சரி.
இந்த இந்த கிறுக்கையும் பார்த்துக்கோங்கம்மா.
ஏம்மா இவளை விட்டுட்டு போக முடியல இல்லையா?
என்னம்மா செய்ய சொல்லுதிய? இவளுக்காக தான் மெனக்கெட்டு நான் வந்திருக்கேன். வரமாட்டக்கு அப்புறம் என்ன செய்ய முடியும்? இருக்கட்டும் விடுங்க.
நீ கூப்பிட்டா வருவாள்லையா?
கூப்பிடாமலாம் இருக்குன்னு கேளுங்க அவட்ட. டெய்லி பேசும்போதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன் வா வான்னு. வரமாட்டக்கா, நான் என்ன செய்ய முடியும்? இருக்கட்டும்மா, அவன் இங்கேயே இருக்கட்டும், ரெண்டு வருஷம் இருக்கட்டுங்க உங்கள் கூட. நான் வந்து எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி பார்த்துக்காங்கம்மா. இப்போ சாமியும் பார்த்துக்காங்க, இவனையும் பார்த்துக்காங்க.
சரிம்மா, நான் உன்னை கேட்கட்டேன்.
ஏம்மா என்ன கேட்கட்டான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, எதுக்கு என்னன்னு சொல்லுங்க.
ஏ காலையில் ஒரு வேளை வாரேன்னா கூட்டு போவேன்னு தெரியும்.
இல்லைம்மா, வாரேனாலும் கூப்பிட்டு போக முடியாது. ஏன்னா நான் டிக்கெட் எடுக்கிறேன். நேற்று நைட்டு வரைக்கும் கேட்டிருக்கேன், வாரேனே சொல்லலை, வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எந்த வீட்டு டிக்கெட் எடுக்கேன்? நேற்று நைட்டு சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி தக்காளி டிக்கெட் எடுத்திருப்பேன். எங்கள் ரெண்டு பேத்துக்கு தனியாக தனியாக வந்துக்கிட மாட்டான். அதனால எனக்கும் தனியாகவே எடுத்திருப்பேன். அவள் தான் ஒன்றும் சொல்லலையே, அப்புறம் என்ன?
ஏய் நாளைக்கு உடனே எடுக்க முடியாதாம்மா? உங்கள் கூட கூட்டு போக முடியாதா?
முடியாதும்மா. ஒருவேளை தக்காளியில் எடுக்கதா இருந்தாலும் இன்றைக்கே எடுத்துருக்கணும் நாளைக்கு வண்டிக்கு. அது இல்லைன்னா அவ்வளோதான். அதுக்கு தான் கேட்டேன். தக்காளி எடுத்தால் கூட எனக்கு அவளுக்கு தனியாக நான் எடுத்திருப்பேன். அவளுக்கு ஒன்றுன்னு எடுத்தோம்னா அவள் தனியாக வந்துக்கிட மாட்டலாம். அந்த டிக்கெட்டாவது கேன்சல் பண்ணியிருக்கலாம். நான் இப்போ தான் ஒன்றும் சொல்ல முடியல. என்ன என்ன செய்ய சொல்லுதியே? உடனே டிக்கெட்லலாம் டிக்கெட் கிடையாதும்மா. அதுவுமே இப்போ புக் பண்ணணும். அதுலலாம் இவ்வளோ கூட்டு போய்க்கிட முடியாது.
ஏய் அப்போ பிளேனில் கூட்டு போகலாம்ல?
அவ்விய மூணு இடம் ட்ரெயினில் வரும்போது நான் மட்டும் இவ்வளோ கூட்டு போனால் நல்லாவா இருக்கும்? இல்லைன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து அதில் புக் பண்ணியிருக்கணும் டிக்கெட்டு, ஃப்ளைட் ஏட்டும். அதுவும் இவ சொல்லலை. வருவேன் பிறகு மாறலான்னு சொல்ல மாட்டக்கா, ஒன்றும் சொல்ல மாட்டக்கா, வரமாட்டேன்னு உறுதியாக இருக்கா. இருக்கட்டும் விடுங்கம்மா, டென்ஷன் எடுக்காதீங்க, பார்த்துக்காங்க, அவ்வளோதான்.
ஐயா ஒரு வேளை அவள் வாரேன்னு சொல்லிட்டு நீ விட்டுட்டு போனானா அவள் இருக்க மாட்டாளாம்.
இருக்காட்டி எங்கேயும் போக சொல்லுங்க. நேற்று வரைக்கும் கேட்டுகிட்டு இருக்கேன், ஒரு பதில் சொல்ல மாட்டக்கா, வரமாட்டேன் வரமாட்டேன்ட்டு. திடீர்னு கூப்பிட்டா எப்படி போக முடியும்? கிடக்கட்டும் இங்கே.
ஏம்மா இப்படி பேச?
சாரிம்மா, கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். நைட் வரைக்கும் கேட்டிருக்கேன், தூங்குற நேரம் வரைக்கும் கேட்டிருக்கேன், வர மாட்டேன்ட்டான். போகிற நேரத்தில் வரேன்னா அங்கே டிக்கெட் யார் கொடுக்காங்க? கிடக்கட்டும் விடுங்க.
ஐயா நீ இருந்துக்கிட மாட்டலாமா வரலாமா?
அம்மா, அது எத்தனை தடவைமா அவள்கிட்ட சொல்ல, டெய்லி சொல்லியாச்சு. அந்த முறை மண்டைக்கு ஏறவே மாட்டேக்கு. நான் என்ன செய்ய? நான் இல்லாமல் அவளே இருக்க மாட்டான். அது அவளுக்கே புரிய மாட்டேக்கு. புரிஞ்சுமே வர மாட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய சொல்லுவீங்க? விடுங்கம்மா, என்னை டென்ஷன் படுத்தாதீங்க. ஏற்கனவே நான் ரொம்ப டென்ஷனில் தான் இருக்கேன். இவன் எப்போவுமே உங்களுக்கு கால் பண்ணுவோம்லாம், அப்போ இவன் இங்கே தான் இருப்பான். இவளுக்கு தெரியும் நான் கால் பண்ணுறது எதுக்குன்னு. நான் வயசை கேட்பேன்னு தான் அவளும் பேசுவாள். ஆனால் பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு மட்டும் வரலம்மா வீட்டுக்கு. அவன் வாய்ஸை கேட்கவே இல்லைம்மா. எனக்கு பைத்தியம் முடிச்சிட்டு வேலையே ஓடலைங்க. பார்த்துட்டு போயிடலாம் தாம்மா வந்தேன். வந்த இடத்துல இவளை பார்த்துட்டு என்னால் பேசாமல் இருக்க முடியல. அப்புறம் இவ வேறு என்கிட்ட பேசிகிட்டே இருந்தாலாம். என் கூடயே தாம்மா இருந்தான் அந்த பதினஞ்சு நாளும். மனோபாலா கல்யாணத்தோட ஒரு ஒரு வாரம் போயிட்டு வந்தாலாமா, வேலை முடிச்சுட்டு வரேன்ட்டு. அப்போவுமே நான் போக மனசு இல்லாமல் சரி என்ன செய்ய போயிட்டு வந்துருவோன்ட்டு தான் போனேன். அப்போவும் இவளாலையும் இருக்க முடியல. நான் அந்த அம்மா கால் பண்ணி பேசின மாட்டேன். பேசும்போது சண்டை. அந்தாலும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாம்மா. அப்பவும் ரெண்டு நாள் இங்கே வராமல் இருந்தாலாமா. அப்பவும் சொல்லிட்டு தான் வச்சான், நீங்கள் வந்து கூப்பிட்டா தான் நாங்கள் வருவோன்ட்டு. அதுக்கு தாம்மா நான் இங்கே வீட்டுக்கு வராமல் நேராக அங்கேயே போனேன். ஏர்போர்ட்லேருந்து இவளை போய் பார்க்க போனேன், கூப்பிட்டு வரணுன்ட்டு. இப்போ அதுக்குள்ளே அழுத்தழுத்து காய்ச்சலை இழுத்து வச்சுட்டு உட்காந்துருந்தான். இப்போ எந்திக்கவே முடியலம்மா, சுத்தமாக முடியல. இருந்தாலும் என்னை கண்ட உடனே அவ்வளோ வேகமாக எழுந்திரிச்சு ஓடி வந்து என்கிட்ட சாஞ்சிட்டு நிற்கான். அதுக்கப்புறம் தான் அவனை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிப்ஸ்லாம் போட்டு ஊசி போட்டு கூட்டிகிட்டு வந்தேன் நான் வீட்டுக்கு.
ஏம்மா அதை அம்மாட்டே சொல்லிருக்கலாம்ல அப்போதே நீ.
ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் முடியிட்டு இருந்த மாதிரி இருந்தேன். ஒரு ஆறு மாதம் போட்டுன்னு இருந்தேன். இவன் என்ன பண்ண வேலை உங்ககிட்ட சொன்னா உடனே இவட்ட போய் சொல்லிடுவிய. அப்புறம் அவள் ஓவர் ஆட்டம் போடுவான். அதுக்கு தான் சொல்லாமலே அவட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவட்டே சொல்லலை, பேசிட்டு தான் இருந்தேன். ஆனால் அவளுக்கு புரிஞ்சுக்கிடவும் முடியல. இப்போ வந்ததுலேருந்து கல்யாணம் முடிஞ்சு போகிற வரைக்கும் என் கூட தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறமா மூணு மாதம் இருபத்தி நாலு மணி நேரம் அவட்ட நான் லைன்லேயே தான் இருந்து பேசியிருக்கேன். இந்த அளவுக்கு என்னை பாடாக படுத்துட்டு அப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போனால் இவ என்ன பண்ணிகிட்டு இருக்கா பாருங்க. அவளுக்கே தெரியுமா நல்லாவே, நான் இல்லாமல் அவளும் இருக்க மாட்டா, அவள் இல்லாமல் நானும் இருக்க மாட்டேன்.
ஏம்மா நீ முந்தையே சொல்லியிருந்தா நான் உனக்கு கல்யாணம் பண்ணியிருப்பேன்ல, அவனை கூட உனக்கும்.
நான் பார்த்துட்டு போகணுன்னு தாம்மா வந்தேன். இந்த மரமாட்டை இன்னும் ரெண்டு வருஷம் படித்து முடிக்கட்டும்னு இருந்தேன். அதுக்குள்ளே அவனோடக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சிட்டோம்னா ஒரு வருஷம் கழிச்சு இவ்வளோ முடிச்சிருவான். சரி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போகலான்னு பிளான் போட்டேன். எப்படிம்மா உங்கள் அண்ணம்மாவா எல்லாத்தையும் மயக்கிறதா? உங்களை மயக்கிற மாதிரி என்னையும் மயக்கிட்டாமா? நான் எப்படி இருந்தோம்மா, என்னை இப்படி ஆக்கிட்ட பாருங்க. இந்த டைலாக்குக்கு ஏற்ற மாதிரி என்னை கொண்டு வந்து விட்டுட்டாள. எல்லாத்தையும் பண்ணிட்டு சொல்கிறத கேட்டுட்டு அப்பாவி மாதிரி இருக்கா பாருங்க.
விடுடா. சரி தம்பி, அப்போ அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு எல்லாரும் பிளேனில் போறீங்களா? அதான் லீவ் எடுத்துகிட்டு வந்துடலாமா? இப்போ நீ சீக்கிரம் தானே போகிற, கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போங்களேன் டிக்கெட் கிடைக்கிறப்போ.
அதுவும் இவ தானம்மா வெளியே கூட்டு போகிறேன் வானா வரமாட்டான். அப்புறம் சும்மா இங்கே இருந்து என்ன செய்ய? வேறு எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போகிறேன்னா லீவ் எடுத்துக்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன்னு. சரி நாளைக்கே கிளம்புங்கன்னு சொன்னதே அவ தான். இருக்கட்டும்மா, இப்போ கேன்சல் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்ட கேட்டு கேன்சல் பண்ணிய, நான் எங்கே வரேன்னு சொன்னேன் அப்படிம்பா. இவ பேச்சாலும் நம்ப முடியாது. நான் கிளம்புறோம்.
ஐயா பாவம் ஐயாவா இருந்துக்கிட மாட்டாயா?
ஏம்மா நீங்கள் கேட்குறத பார்த்தா ஏன் மேலே தப்பு இருக்க மாதிரி பேசுதியா? நானாக விட்டுட்டு போயிட்டேன், நீங்கள் இரு நான் போகிறேன்னு சொல்லிகிட்ருக்கேன். உன் மருமக தாம்மா வரமாட்டேன்னு இருக்கான்.
ஐயா நான் பேசத்தம்மா பேசுறேன், வருவானா சொன்னால் கேட்பான்.
நீங்கள் சொன்னால் கேட்பாம்மா, ஆனால் நான் சொன்னாலும் கேட்பான்ல. நான் இவ்வளோ தூரம் கூப்பிட்டுவே வர மாட்டேக்கான். விடுங்கம்மா விடுங்க, இனிமேல் அவட்ட பேசாதீங்க.
எத்த எத்த விடுங்க, மாமாட்ட அதை பற்றி பேசாதீங்க.
ஏண்டி?
எத்த விடுங்க அத்தை, நான் உங்கள் கூட இருக்கேன், விடுங்க எத்த. நான் சொன்னல அத்தை, அப்படியே வச்சுக்கோங்க அத்தை. மாமா இவ்வளோக்குள்ள சொல்லுதில்ல, விடுங்களேன் எத்த. மாமா நாளைக்கு ஊருக்கு போகிற வரைக்கும் எதுவும் பேசாதீங்க அத்தை, ப்ளீஸ்.
சரி நான் பேசலை விடு.
சரியம்மா காஃபி போட்டாச்சா?
இல்லைம்மா இவட்ட பேசிட்டு தான் போடணும்னு நினச்சேன்.
ஏன் நீங்களா காஃபி போட போறியா?
நான் தான் போடலான்னு இருக்கேன்.
தூங்கிட்டா இருக்காக்கா? அவளை எழுப்புங்கம்மா, அவளை போட சொல்லுங்கள். இல்லைன்னா இவளாச்சும் பெரிய ஆளாச்சும் போட சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் போயிட்டுருக்காங்க.
அக்கா ஏஞ்சிருவாயா? ஏஞ்சி கேப் போடுவா.
இவ்வளோ ரெண்டு இப்போ தானே போயிட்டு வந்திருக்காங்க காலேஜுக்கு, இருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி உங்கள் மருமகன் எங்கே போனான்? காலேஜ் தானே போனான். போயிட்டு வந்து தானே உங்க கூட வேலை செஞ்சுட்டு இருந்தா. சரியா சொல்லுங்கள்.
அப்போ மருமவாடா? இப்போ அப்படி இல்லைல்ல.
புரியலையா? அப்பா மருமவா, அப்போ இப்போ யாரு?
இப்போ எங்கள் அண்ணமாவா என் மருமவா? இப்போ இவ இந்த வீட்டு மருமவா, என் மாமன் பொண்டாட்டி.
ஏகப்பட்ட ப்ரொமோஷன் போலையே இவளுக்கு. அண்ணம்மாவா, மாமண்டாட்டி, அத்தை, மைனி, தங்கச்சி, சித்தி, ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கு போலயே. இவன் எத்தனை பொறுப்பை தான் பாப்பா? இருக்க ஒரு பொறுப்பே ஒழுங்காக பார்க்க மாட்டா. இவனுக்கு இத்தனை பொறுப்பா?
அவளுக்கு ரெண்டு முறல ஏன்? அப்புறம் அக்கா ரெண்டு முறலாம்.
என்னாச்சு உங்கள் மருமகளுக்கு? அமைதியாக இருக்கல என்ன? வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு அமைதியாக இருக்கா? இவன் இப்படி இருக்க ஆளே கிடையாதே. நான் வந்தோடனே என்கிட்ட வந்துடுவாள. இல்லைன்னா ஏதாச்சும் பேசையாடு சிவா உட்காந்தா. ஒன்றும் பேசையும் இல்லை. என்ன கதை? என்னாச்சு அவன் அவங்ககிட்ட சொன்னால எதுவும்?
என்கிட்ட ஒன்றும் சொல்லலாமா? நான் தான் அவன் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு அவட்ட பேசணும்னு வந்தேன்.
இவ இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்க மாட்டாளா? முகம் டல்லாக இருக்குது. என்னாச்சு?
சரி மணி பேசு, நான் அக்களை எழுப்பி காப்பி போட்டு எடுத்துட சொல்கிறேன்.
சரிம்மா போங்க. அக்களை எழுப்பி காப்பி போட சொல்லுங்கள். பிரியோட போட சொல்லுங்கள். நந்தினி.
மாமா சொல்லுங்கள்.
மாமா சொல்லுங்கவா.
இல்லை வேறு எதுவும் வேலை இருக்கா சொல்லுங்கள், செய்கிறேன். காப்பி போட்டுட்டு வரட்டா? நான் போகிறேன், நான் போய் போட்டுட்டு வரேன்.
இப்போ பேச்சு சரியில்லையே. ஏதோ மறைக்கிறேன்னு நினைக்கேன். மறைக்க நினைக்கா. அதுக்கு தான் இப்போ காப்பி போட போட்டான்னு கேட்கா. இல்லைன்னா தான் நான் அப்போதே சொல்லும்போது நான் போய் போட்டான்னு சொல்லி போல. நந்தினி என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுத?
என்ன மாமா நீங்கள் அப்போதே காப்பி கேட்டிங்களா அத்தடை போட்டிங்களான்னு? நீங்கள் அத்தடை பேசியிருந்தீங்களா? அதான் நான் போட்டு வரேன்னு சொல்லலை. இப்போ போட்டு வரட்டா?
வேண்டாம்மா, அக்கா போடுவா, பவி விட்டுடுவா. ம்
ம் சரி.
அம்மா போயிருக்காங்களா? அம்மா கொடுத்துடுவாங்க.
ஆமாம், உங்கள் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன்.
ட்ரெஸ்ஸு மட்டுமா பேக் பண்ண? என்னெல்லாம் பேக் பண்ணியிருக்கேன்?
என்ன பேண்ட்டு, ஷர்ட்டு, ஷார்ட்ஸு, பனியனு, இன்னர்ஸு, வேறு என்ன?
சரி ஓகே தான். ரெண்டு சூட் கேஸாக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? இங்கே இருந்தது இங்கே இருக்கட்டும். மேலே இருந்துச்சுலாம் புதுசு எல்லாத்தையும் அதை மட்டும் எடுத்து வை.
இல்லை, ஏற்கனவே இருந்ததெல்லாம் இங்கே தான் இருக்குது. இது இப்போ நீங்கள் கொண்டு வந்தது கல்யாணத்துக்கு எடுத்தது, இதெல்லாம் புதுசாக தான் வச்சுருக்கேன்.
அதுதானா? ரெண்டு லக்கேஜ் இருக்கான்.
என்னாச்சு செக் பண்ணி பார்த்துக்கிறீங்களா அண்ணா? நான் எடுத்து வச்சுருக்கேன் நம்பிக்கை இல்லையா?
ஏம்மா என்னாச்சு? ஏக்கு இப்படி கேட்க? ஓமன் நம்பிக்கை இல்லையா? சரி இருக்கட்டும் விடு. சரி வாட்செல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாம்மா அது வச்சுட்டேன். உங்களுக்குள்ள செயின், மோதிரம் இது எல்லாமே வச்சுருக்கேன்.
அதெல்லாம் ஏக்கு எடுத்து வச்சுருக்கேன்? அதை எடு, வெளியெடு.
ஏன் மாமா வச்சுக்கோங்க, அங்கே ஃபங்க்ஷன் வந்து போட்டுக்கோங்க.
அதான் வரமாட்டேங்க. அப்புறம் எங்கேருந்து நான் செயின் போட்டுட்டு சுத்தேன்? ஃபங்க்ஷன் எங்கேருந்து கொண்டாட? என் சந்தோஷமே இங்கே தான் இருக்குது. வேண்டாம் இந்த ஏடு எதுவும் வைக்காத, நீ எடுத்து போட்டுக்கோ. இங்கே ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்தையும் போட்டுக்கோ சரியா? காலேஜுக்கு என்ன போட்டுக்கோ சரியா? எடுத்து வச்சுக்கோ. இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன் உனக்காக. என் கூடவே நீ இருக்கணும்னு தான்.
ஆனால் நீ என்னை இப்படி பண்ணுற, நான் என்ன பண்ணேன்? என் கூட வரமாட்டேன். ம் என்ன பண்ணுனா வருவேன்? சரி, வர விருப்பம்லாம் இருந்துக்கா, நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். இத்தனை நாள் எப்படி இருந்தாலும் அப்படி நான் இருந்துக்கிறேன். என்ன தெரியும் உனக்கா எப்போ என்கிட்ட வரணும்னு தோணுதோ சொல்லு, நான் கூப்பிட்டு போகிறேன், என் கூட வச்சுக்கிறேன்.
எனக்கு வேண்டாம் மாமா, நான் நிறைய போட மாட்டேன், உங்களுக்கு தெரியாதா?
சொல்கிறேன்ல போடுன்னு போட்டுக்கா. ஃபங்க்ஷன் வந்தால் எல்லாமே போடணும் சொல்லியாச்சு. நான் ஒரு செயின் எடுத்து கொடுத்தேன்ல, அது எங்கே?
தாலி செயினா?
ஆமாம், அது எங்கே? எல்லா நகையோட அதையும் கழிச்சு வச்சுட்டியா என்ன?
இது இன்னைக்கு காலேஜ் போகணும்ல, தனியாக போகணுன்னு நினப்பில் கலத்தி வச்சேன் நேற்று. ஞாபகம் இல்லை நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்கன்னு.
சரி, அதை எடுத்து போட்டுக்கோ. இன்னொன்று எடுத்து வந்துடலாம். அது எங்கே?
அதுவும் கலத்தி தான் வச்சுருக்கேன்.
எல்லாத்தையும் கலத்தி வச்சுட்டு எதுக்கு இப்படி இருக்கேன்? அதை போடு எடுத்து ரெண்டையும். எப்போதும் களத்தில் தான் இருக்கணும்னு சொல்லியாச்சு.
சரி சரி மாமா.
லக்கேஜில் உள்ளதை எடுத்து வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. அப்படி இல்லைன்னா உனக்கு வேண்டாங்கிறத அம்மாட்ட கொடுத்துவே அம்மா பத்திரமா வச்சுக்குவாங்க. உனக்கு வேணுங்கப்ப கேட்டு வாங்கி போட்டுக்கோ. நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் போடணும், புரியுதா?
ம் சரி மாமா. என் பக்கத்தில் கொஞ்சம் வாங்களேன்.
இதுலேயே அழுது அம்மா, ஏன் என்னாச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லை, சும்மா தான் அழுவு வருது.
இதுலேயும் எதுவும் சொன்னானே என்கிட்ட சொல்லிடு, மறைக்காத.
இப்போ சொன்னாலும் டிக்கெட் எடுக்க முடியலன்னு கஷ்டப்படுவீங்க.
எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், டென்ஷன் எடுக்காத, சொல்லிடு.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நந்தினி எதுக்கு அழுத? நான் ஊருக்கு போகிறேன்னு கஷ்டப்படுத்தியா?
ம் ஆமாம், ஃபஸ்ட்லேயே கஷ்டமாக இருந்துச்சுலாம், அப்போ இப்போ எப்படி இருக்கும்?
நீ தானே சொல்கிற இருக்கேன்னு, அப்புறம் நீனே அழுதுட்டு இருந்தா நான் எப்படி போவேன்?
சரி படுங்களேன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் படுத்துருக்கேன்.
ம் சரி பா.
ஆமாம், நான் இப்படியே தூங்கட்டா?
தூங்கு, தூக்கம் வருதான்.